பா, எனக்கு இங்கிலீஷ்ல சந்தேகம்.
கேளுப்பா.
I tell you later அப்படின்னா என்னப்பா?
நான் அப்புறம் சொல்கிறேன்.
சரிப்பா, அப்புறம் சொல்லு.
ஏன் அப்புறம் சொல்றீங்க? இப்பயே சொன்னா உங்க சொத்து குறைஞ்சிருமோ? என் புள்ள எம்புட்டு அறிவா ஒரு கேள்வி கேட்குது, அப்ப சொல்றேன் இப்ப சொல்றேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. யோ, வெளியே போனீங்கன்னா சீக்கிரமா வீட்டுக்கு வரமாட்டியா? எவ்வளவு நேரமா உன்னை தேடிட்டு இருக்கிறது? வெளியே ரோட்டுக்கு போனா போதும், ஏதோ ஒரு பொண்ணு பாத்துச்சுன்னா பல்ல ஈன்னு காமிச்சிட்டு அப்படி நின்னுக்குவியே.
ஏய், என்ன பொசுக்குன்னு மாமனை அசிங்கமாக பேசிவிட்ட? நான்லாம் ஒரு பொண்ணை பார்த்தேன்னா குனிஞ்சதில் நிமிராம நான் விட்டு போயிட்டே இருப்பேன் தெரியுமா?
சொன்னாங்க நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி 4 பேர் 4 விதமா உன் லட்சணத்தெல்லாம் புட்டு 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 வச்சாங்க.
ஏய், 4 பேர் 4 விதமாக மாமனை பற்றி சொல்ல தான் செய்வாங்க. அதுக்காக மாமன் நீ அசிங்கமாக பேசிவிடுவியா?
ஏம்மா, என் பொண்ணை பாத்தியா?
அந்த பம்பு செட்டில் குளிச்சிட்டு இருந்ததுமா. ஏம்பல, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆட்டுக்கறியும் கோழிக்கறியும் போய் எடுத்து வரட்டுமா?
யோ, இந்த ஞாயிற்றுக்கிழமைனா ஆடு கோழின்னு எதுவும் திங்காத இருக்க முடியாது உன்னால.
திங்காம இருக்க முடியல, பழகிடுச்சு.
ஏன் பழகிடுச்சுன்னா அந்த காட்டுல மேயுதே சிங்கம் புலின்னு, அதை பிடிச்சி திங்கிறது.
அது என்ன தின்னுடுமே.
அந்த பயம் இருக்குல்ல உனக்கு. ஏமாந்தது அந்த ஆடு கோழி தான், அதை திங்காத இருக்க முடியல உன்னால. மூஞ்ச பாரு.
என்ன கறி தானே எடுக்கலாம்னு கேட்டேன், இந்த வாரு வர்றா. பதிலுக்கு நாமே தான் செஞ்சாகணுமே. ஏம்பல, நீ ஐயர் வீட்டு பொண்ணு தானே?
ஆமா, அதுல என்ன உனக்கு சந்தேகம்?
ஏன் முள்ளங்கியும் முருங்கைக்காயும் சாப்பிட்டுட்டு இருக்கிற? அரளிக்காயை அரைச்சி சாப்பிட வேண்டியதானே?
ஏங்க, அந்த விஜய் டிவில நாடகம் பார்த்துட்டு இருந்தேங்க. அந்த நாடகத்துல இடையில விளம்பரம் போடும்போது அந்த பிக் பாஸே தாங்க போடுறாங்க. பிக் பாஸ்னா என்னங்க?
உனக்கு அதை பற்றி தெரியாதாம்மா? அது 100 நாள் வேலை திட்டமா.
என்னங்க சொல்றீங்க? ஓ, நம்ம ஊர்ல அந்த 100 நாள் வேலை திட்டம்னு கொடுக்குறாங்க கிராமத்துல, அந்த மாதிரியா?
நான் சொல்கிறது நல்லா கேட்டுக்குமா. நம்ம கிராமத்தில் இருக்கிற மக்கள்லாம் கூப்பிட்டு வேலைங்கிற பேரில் 100 நாளைக்கு தூங்க வச்சு சம்பளத்தை கொடுப்பாங்க. அதே மாதிரி விஜய் டிவியில் வேலை இல்லாத நடிகர் நடிகைலாம் கூப்பிட்டு 100 நாள் தூங்க வச்சு சம்பளத்தை கொடுக்குறாங்க. இதுக்கு பேர் தான் பிக் பாஸ்.
ஓ, இதுக்கு பேர் தான் பிக் பாஸாங்க. இப்போ புரிஞ்சுதுங்க.
என்ன பண்றா, உன் தங்கச்சி வீட்டில் ஒரே சண்டையாக இருக்கு, என்னவா?
அதுவாங்க, நேற்றுக்கு ஒரு நாள் அவ புருஷன் குடிச்சிட்டு வந்துட்டானா, அதுக்கு இருந்துட்டு அடிப்பேன் உதைப்பேன் குத்துவேன் வெட்டுவேன்னு ரவுடி மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதாங்க இம்மா சண்டை.
ஓ, இம்புட்டு தானா? உனக்கு எனக்கு சண்டை நடந்தா ஒரு வாரத்துக்கு உப்புமாவா போட்டு என்னை சாவடிப்பா பாரு. உன்னை விடவா பெரிய ரவுடியாவே? இந்தா மட்டன் ஒரு கிலோ எடுத்து வரட்டுமா?
எங்க இது புரட்டாசி மாசம் மறந்துட்டீங்களா? அசைவெல்லாம் சாப்பிடக்கூடாது.
என்னது புரட்டாசி மாசமா? ஆடு செத்து பார்த்துருப்ப, கோழி செத்து பார்த்துருப்பேன், ஏன் மீன் கூட செத்து பார்த்துருப்ப, நாக்கு செத்து பார்த்துருக்கியா? பாக்குறியாடி பாக்குறியாடி, பாருடி பாருடி.
இந்த புரட்டாசி மாசம் முடியறதுக்குள்ள நாயா மாறிடுவாரோ? என்ன மாமா மரத்து மேலே ஏறி உக்காந்துருக்கீங்க? உங்க சொந்தக்காரங்களாம் வந்தாங்களா?
ஆமாண்டி, என் சொந்தக்காரன் சோறு போடுறேன்னாங்க மேலே, அதான் போகலான்ட்டு போகிறேன். விஷயத்த சொல்லுடி.
சரி மாமா, நான் கேட்க வந்ததை கேட்குறேன். நீங்க ஒரு விவசாயி தானே?
நான் விவசாயி தான், அது உனக்கு தெரியாதா? என்னமோ புதுசாக கேட்குற மாதிரி கேட்குற.
இல்லை மாமா, அந்த காலத்துல காளை அடக்குனாதான் பொண்ணுன்னு சொன்னாங்க. அப்படின்னா அந்த ஜல்லிக்கட்டுக்கும் கல்யாணத்துக்கும் என்ன ஒரு ஒற்றுமை இருக்கு?
ஒற்றுமை தானே, வளர்த்தவன் எஸ்கேப் ஆயிடுறான், அறக்க வந்தவன் மாட்டிக்கிறான். நான் வாண்ட மாட்டிக்கிட்ட மாதிரி.
அப்படியா? இருங்க வரேன்.
அடியே, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமாகறேன். உன் ஆசையெல்லாம் நிறைவேற்றுறேன். ஏதாவது ரெண்டு ஆசை சொல்லு பார்ப்போம்.
அப்படிங்களாங்க? என்னோட முதல் ஆசை சொல்றேன், கேட்டுக்கங்க.
கேள்றி கேள்றி, எதை வேணாலும் கேட்டுக்கிட்டே இருறி.
என்னோட முதல் ஆசை என்னன்னா, நான் தூங்கும் போதே செத்துடணும்.
என்னடி இப்படி கேட்டுவிட்ட? பணம் கேட்பேன், நகை கேட்பேன், அது கேட்பேன், இது கேட்பேன்னு பார்த்தேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நிறைவேற்றுவீங்களா மாட்டீங்களா?
சரிடி, உன் ஆசையை நான் நிறைவேற்றுறேன். நைட்டு தூங்கும்போது கல்லை தூக்கி தலையிலே போடுறேன். சரி, உன் ரெண்டாவது ஆசை என்னன்னு சொல்லு.
ரெண்டாவது ஆசையா? இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கங்க. எனக்கு தூக்கமே வரக்கூடாது. யோ, நான் பாட்டுக்கு வீட்டில் டிவி சீரியல் பார்த்துட்டு செவனேன்னு இருந்தேன். என்னை காட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இப்படி வேலை வாங்குற? ஆ? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குயா. இந்த கஷ்டம் தெரியாத இருக்கிறதுக்கு ஒரு பாட்டு பாடியா. ஆமா.
அம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தெரியாடி, அரைச்ச மாவை அரைப்போமா, துவைச்ச துணிய துவைப்போமா.
யோ இங்க வா, வா. நான் தான் காலையிலே மாவு அரைச்சி வச்சுட்டேன். அந்த அரைச்ச மாவு எதுக்கு நீ திருப்பி அரைக்கிற? துணியும் துவைச்சி வச்சுட்டேன். அந்த துவைச்ச துணியை எதுக்கு திருப்பி துவைக்கிற?
ஏய் ஏய், அவங்க பாட்டு பாடின அமைதியா இருக்கிற, நான் பாட்டு பாடினா என்ன நீ கேள்வி கேட்குற?
ஏன்? ஆ, அவங்க பாடுவாங்கயா, நீ ஏன் தப்பா பாடுற?
இவ லூசா நான் லூசா? நீங்களே சொல்லுங்க.
ஏங்க, உங்க அம்மா உடம்பு சரியில்லைன்னு வீட்டுல படுத்திருக்காங்க. சரி, நைட்டு ஃபுல்லா இரும்பிட்டே இருக்காங்க. என்னால நிம்மதியா தூங்கவே முடியல. ஒழுங்கா அவங்கள கொண்டு போய் முதியோர் இல்லத்துல சேர்த்திட்டு வந்துருங்க.
இந்த காது காலையிலேருந்து கேட்கல, இந்த பக்கம் வந்து சொல்லு.
ஒழுங்கா அவங்கள கொண்டு போய் முதியோர் இல்லத்துல சேர்த்திட்டு வந்துருங்க.
இந்த காது நேற்றுலேருந்தே கேட்கல, இந்த பக்கம் வந்து சொல்லு.
இல்லைங்க, நம்ம அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைல, ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் காமிச்சிட்டு வரலாம் அப்படின்னு தான் உங்களை கூப்பிட வந்தேங்க.
ஆ, இப்போ ரெண்டு காதும் கேட்குது, வா போகலாம்.